தமிழகத்தில் இதுவரையில் ஏதாவது கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் தேதி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு நடைபெற்ற சுதந்திர நடந்த நடந்த தேர்தலில் மெட்ராஸ் பிராவியன்ஸ் என்ற இந்த பகுதியிலே காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது நூத்தி ஐம்பத்தி சீட்டு தான் காங்கிரஸ் வாங்குச்சு நான் காங்கிரசும் நூத்தி அறுபத்தி ஆறு இப்ப பிரகாசம் என்பவர் முதலமைச்சருக்காக போட்டியிட முயற்சி செய்தார் நேரு அவர்கள் தடுத்தார் காமராஜர் அவர்கள் வந்து

பேரன் அவர்கள் அறுபத்தி ஏழு ஆட்சி அமைத்தார் கூட்டணி என்பது கிடையாது புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ரெண்டுல அதுக்கு பிறகு ஆட்சி அமைத்தார்கள் அந்த கட்சியோடு பிரிந்த பிறகு எழுபத்தி ஏழு வெற்றி பெற ஆட்சி அமைத்தார் அப்பொழுதும் கூட்டணி ஆட்சி கிடையாது சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஆறிலே ஒரு நிலைமை ஏற்பட்டது திமுக வந்து தொண்ணூத்தி மூணு சீட்டு தான் அவருக்கு மெஜாரிட்டி கிடைக்கல பிரணாப் முகர்ஜி வந்து இங்கே வந்தார் காங்கிரஸ் கூட்டணியில் சேர்த்த வேண்டும் என்று அப்ப கோட்டு கோரிக்கை வைத்தார் அப்படி என்ன சொன்னார் கருணாநிதி அவர்கள் கூட்டணி வைத்தால் நான் முதலமைச்சர் பதவி வைக்க மாட்டேன் இதை சொல்லுங்கள் இந்திரா சோனியா காந்தியிடம் இரண்டாயிரத்தி நாலு செய்தது உதவி மறந்துவிட வேண்டாம் சொன்ன பிறகு சோனியா காந்தி கூட்டணி வேண்டாம் அவரே ஆள வேண்டும் என்று சொன்னார்கள் அதே நிலைதான் இன்றும் வருகின்ற இருபது இருபத்தி ஆறிலே எடப்பாடி பழனிசாமி தனியாகத்தான் ஆட்சி பார்த்தவரை கூட்டணி என்பதற்கு இடமே கிடையாது தமிழகத்தில் இதுவரை கூட்டணி ஆட்சி வந்ததும் கிடையாது இனிபோல் வரப்போவதும் கிடையாது இதுதான் தெளிவாக எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார் ஆகவே கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்திலே திராவிட கட்சிகளே இருந்தது கிடையாது இருக்க போவதும் கிடையாது காங்கிரஸும் கூட்டணி ஆட்சி அமைத்தது இங்கே கிடையாது